அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உக்ரைன் ரஷ்யாவுடைய போர் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் நாட்களை கடந்தும் சமீபத்திலே கொஞ்சம் அது உச்சத்தை அடைந்திருக்கிறது. அணு ஆயுத போராக மாறுமோ என்கிற ஒரு பேரச்சத்தையும் அது உருவாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைனுடைய வரலாறு, அங்கே முஸ்லிம்களுடைய நிலை எப்படி இருந்தார்கள், இப்பொழுது ஏறத்தாழ நான்கு ஐந்து லட்சம் முஸ்லிம்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறு என்ன, தற்போதைய அவர்களுடைய நிலைமை என்ன, கடந்த காலத்திலே அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது? பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக உக்ரைன் தாத்தாரி முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ், அவர்களுடைய ஆட்சியின் கீழ் தான் இருந்தது. அதற்கு பிறகு ஜார் மன்னர்களுடைய படையெடுப்பு, அதன் மூலமாக ஏற்பட்ட வீழ்ச்சி அங்கே முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய நஷ்டத்தையும் உயிர் சேதத்தையும் பொருள் பொருள் சேதத்தையும் கொடுத்தது. மத ரீதியாகவும் ரொம்பவும் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். பலர் மதமாற்றம் செய்யப்பட்டார்கள். ஒரு நேரத்திலே அங்கே ரஷ்ய புரட்சி நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அதற்கு பிறகு உக்ரைன் அங்கே வாழ்ந்த மக்களில் பெரும்பாலானோர் கம்யூனிஸ்ட் சிந்தனைக்கு உட்பட்டு விட்டார்கள். இன்றும் கூட சுமார் அறுபது சதவீதம் பேர் மதத்தை ஏற்காதவர்கள்தான் அங்கு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே உக்ரைனில் முஸ்லீம்கள் உடைய ஆட்சி வீழ்ந்து, அதுக்கு பிறகு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரிமியா தீபகற்பம், அதுவும் ரஷ்யாவுடைய வீழ்ச்சிக்கு பிறகு, அதாவது சோவியத் யூனியன் வீழ்ச்சிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு உக்ரைனோடு சேர்ந்து விட்டது கிரிமியாவும். கிரிமியாவும் அதிகமான முஸ்லீம்களை கொண்ட பகுதி என்று தான் சொல்ல வேண்டும். கிரிமியாவிலும் ஏராளமான முஸ்லீம்கள், லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு கிரிமியா உக்ரைனோடு சேர்ந்து விட்டது. இப்பொழுது இந்த சமயத்தில் ஏற்கனவே அவர்கள் சோவியத் யூனியனுடைய ஆட்சி காலத்திலே கிரிமியாவுடைய முஸ்லீம்கள் அங்கு அவர்கள் வாழ முடியாத நிலை ஏற்பட்ட பொழுது அவர்கள் உக்ரைனிலிருந்து வந்து குடியேறினார்கள். எப்பொழுது கிரிமியா உக்ரைனோடு சேர்ந்து விட்டதோ அங்கே அவர்களுடைய சொந்த நாட்டுக்கே, சொந்த ஊருக்கே திரும்பிச் சென்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு அவர்கள் அங்கே குடியேற ஆரம்பிக்கிறார்கள். இது சிறிது காலம் நடந்து கொண்டிருக்கிறது. உக்ரைனுடைய நிலை, கிரிமியாவுடைய நிலை இரண்டும் ஒரே நாடாக, ஒரே கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது. ஆனால் காலம் மாறியது. அதற்கு பிறகு சூழலும் மாறியது. சுமார் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலத்திலே பார்த்தால் உக்ரைனிலே ஐந்து லட்சம் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அவர்களில் கிரீமிய முஸ்லீம்கள் மட்டுமே சுமார் மூன்று லட்சம் பேர் இருந்தார்கள்.
இந்த சமயத்திலே இப்பொழுது உக்ரைனில் மட்டுமே, உக்ரைனில் அந்த பகுதியில் சுமார் நூற்றி அறுபது மஸ்ஜிதுகள் இருக்கிறது. இன்னும் மஸ்ஜிதுகள் அதிகமாக உருவாகி கொண்டு வருகிறது. அங்கே முஸ்லிம்கள் தங்களுடைய மத அடையாளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முன்பாக அவர்கள் இஸ்லாத்தை வெளிப்படுத்த முடியாத நிலை இருந்தது. இப்பொழுது அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள், தொழுகிறார்கள். நிக்காஹை, திருமணத்தை இஸ்லாமிய முறைப்படி அவர்கள் நடத்தி கொள்கிறார்கள். ஹலால் உணவு என்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவர்களுக்கு உணவு வழங்கப்படக்கூடிய ஒரு சூழலும் அங்கே நாம் பார்க்கிறோம் உக்ரைனில். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரஷ்யா மீண்டும் கிரிமியாவை தன்னோடு சேர்த்து கொண்டது. உலகத்தின் பல நாடுகள் அதை அங்கீகரிக்கவில்லை என்றாலும் கூட ரஷ்யா தன்னோடு சேர்த்து கொண்டது கிரிமியாவை. கிரிமியா ரஷ்யாவோடு சேர்ந்த பிறகு கிரிமியாவில் இருந்த ஏராளமான முஸ்லிம்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். அந்த சமயத்தில் சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் முஸ்லிம்கள் அவர்களுடைய வீட்டை விட்டும் துரத்தப்பட்டார்கள், வீடுகளை விட்டும் துரத்தப்பட்டார்கள். அவர்கள் கிரிமியாவுக்கு வந்து, உக்ரைனுக்கு வந்து வாழக்கூடிய ஒரு நிர்பந்த நிலை ஏற்பட்டது. அப்போதைய அரசியல் சூழல் அது. ஆனால் இப்பொழுது நடக்கக்கூடிய யுத்தத்தில் ஒரு கால் உக்ரைன் தோற்று போகுமேயானால் இங்கு இருக்கக்கூடிய ஏராளமான முஸ்லீம்கள் கீவுலை மட்டும், அதாவது உக்ரைனுடைய தலைநகர் கீவுலை மட்டும் நிறைய முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். அங்கே மஸ்ஜிதுகளிலே ரமதான் மாதத்தில் இஃப்தாருக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது, தராவிகளுடைய தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் உக்ரைன் ஒரு கால் தோற்று போகுமேயானால் அங்குள்ள முஸ்லீம்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏற்பட்ட தொந்தரவுகள், தொல்லைகள் ஏற்படுமா என்கிற ஒரு ஐயப்பாட்டை உலக அளவிலே ஒரு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனாலும் கூட சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் அப்படியான ஒரு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் தற்சமயம் பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகள் ரஷ்யாவின் பக்கம் இருக்கிறது. ரஷ்யாவோடு இணக்கத்தை கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகாது என்று சொல்கிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ரஷ்யா, உக்ரைன், கிரிமியா எல்லா நாடுகளிலும் இணக்கத்தையும் அமைதியையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தி அருள்வான்.